Hooray!
வாங்க குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம தேர்ட் ஸ்டாண்டர்டில் உள்ள ஃபஸ்ட்டு பாடல் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வா வா முயலே. வாங்க பாடி பார்க்கலாமா? குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிட்ட வா வா முயலே, கிழங்கு தருவேன் முயலே, அன்பாய் நாமும் பழகலாம், ஆடி பாடி மகிழலாம், கொட்டும் மழையை பார்க்கலாம், கப்பல் விட்டு மகிழலாம், ஊஞ்சல் கட்டி ஆடலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், பம்பரம் விட்டு மகிழலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம். இந்த பாடலை நீங்கள் தினமும் பாடி பாருங்கள். நீங்களும் அழகாக பாடுவீங்க குழந்தைங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.